வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னா யோசெமிட்டி தேசிய பூங்கா பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா உலக பாரம்பரிய களமாக அறிவிக்கப்பட்ட வந்து யோசெமிட்டி உலகளவில் வந்து இங்குள்ள கருங்கல் முகடுகள் மற்றது வந்து அருவிகள், தெளிந்த நீரோடைகள், மீப்பெரும் வந்து செகுவா மரவனங்கள், ஏரிகள், மலைகள், புல்வெளிகள், பனிப்பாறைகள் மற்றது வந்து உயிரியற் பல்வகைமைக்காக வந்து அறியப்படுகின்றது. கிட்டத்தட்ட வந்து தொண்ணூற்றி ஐந்து வீத பூங்கா பகுதி வந்து அடற்காட்டு பகுதியாக வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கலிபோர்னியாவின் மேற்கு வந்து சியோரா நிவாடாவில் அமைந்துள்ள அமெரிக்க தேசிய பூங்காவாகவும் இருக்கிறது. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக ஏறத்தாழ நாலு மில்லியன் மக்கள் வந்து யோசெமிட்டி பூங்காவுக்கு வந்து வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. வருபவர்களில் வந்து பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா தங்கள் நேரத்தை வந்து யோசெமிட்டி பள்ளத்தாக்கின் வந்து ஐந்து தசம் ஒன்பது சதுர மைல்கள் வந்து பரப்பில் வந்து கழிக்கிறார்கள்னு சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த பூங்காவின் வரலாற்றில் வந்து சாதனை அளவாக வந்து ஐந்து மில்லியன் பேர் வந்துள்ளார்களாம். தேசிய பூங்கா குறித்த கருதியல் வந்து உருவாக்கத்தில் யோசெமிட்டி முக்கிய பங்கு வகிக்கிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் துவக்கத்தில் வந்து காலின் கிளார்க்கும் வந்து மற்றவர்களும் வந்து யோசெமிட்டியை வந்து பாதுகாக்க போராடினார்களாம். இறுதியில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் வந்து குடியரசுத் தலைவரான ஆபிரகாம் லிங்கன் தான் வந்து யோசெமிட்டி நல்கையில் வந்து ஒப்பமிட்டாராம். அதுக்கு பிறகு தான் வந்து யான் முயர் யோசெமிட்டி பள்ளத்தாக்கை வந்து மட்டுமின்றி சுற்றியுள்ள மலைத்தொடர்களையும் வந்து வனங்களையும் உள்ளடங்கிய ஒரு பெரிய தேசிய பூங்காவாக வந்து அமைக்க போராடினார். இதுவே தான் ஐக்கிய அமெரிக்கா தேசிய பூங்கா அமைப்பு வந்து நிறுவப்பட்ட வழியாக இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யோசெமிட்டி தேசிய பூங்காவை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.